சமூக ஊடகங்களின் மூலம் வாகன ஓட்டுநர் உரிமை அட்டை வாங்கிய அந்நிய நாட்டவர் பிடிக்கப்பட்டார். சமூக ஊடகங்களின் மூலம் ஓட்டுநர் உரிமை அட்டை வாங்கிய வியட்நாமிய ஆடவரை சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 24 வயதான அந்த நபர் சமூக ஊடகங்களில் 2000 ரிங்கிட்டில் ஓட்டுநர் உரிமத்தை வாங்கியதும் நம்பப்படுவதாக கெடா மாநில சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் ஷாருல் அசார் மாட் டாலி தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 7:57 மணிக்கு புக்கிட் காயு ஹிதாம் மலேசிய தாய்லாந்து எல்லையில் நாட்டிற்குள் நுழைந்தபோது கைது செய்யப்பட்டதாக அவர் விளக்கினார். சாலை போக்குவரத்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது உரிமம் சந்தேகத்திற்கு உரியதாக இருப்பதாக கண்டறியப்பட்ட பின் விசாரணைக்கு உதவ வியட்நாமிய நபரை தடுத்து வைக்கப்பட்டதாக அவர் கூறினார். பிடிபட்ட ஆடவரிடம் மீட்கப்பட்ட ஓட்டுநர் உரிமம் தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டு அது போலியானது என்று கண்டறியப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட சமூக ஊடகம் வெளிநாட்டினருக்கு மட்டுமல்ல, உள்ளூர் பொதுமக்களுக்கும் ஓட்டுநர் உரிமத்தை விற்பனை செய்துள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டினர் ஓட்டுநர் சோதனை மற்றும் பயிற்சியின்றி எளிதாக உரிமம் பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்றார் அவர். சாலை போக்குவரத்து 1987ஆம் ஆண்டு குற்றவியல் 108(3)(இ) பிரிவின் கீழ் பொய்மைப்படுத்தலின் அடிப்படையில் இவ்வழக்கு பதிவு செய்து விசாரிக்கப்பட்டதாக ஷாருல் அசார் மேலும் குறிப்பிட்டார்.